என் அன்பு குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். அற்புதம் நடக்க சாத்தியமான மூணு நேரங்கள். என் பிரியமான பிள்ளைகளே, இன்று நான் உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். என் இதயத்திலுள்ள அன்பு உங்கள் மீது பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் என் கண்களில் மிகவும் விலையுயர்ந்தவர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தில் உள்ள ஒவ்வொரு வேதனையையும் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நான் அறிவேன். நீங்கள் அழும்போது என் கண்களிலும் கண்ணீர் வருகிறது. நீங்கள் மகிழும்போது என் இதயமும் களிக்கிறது. இது என் அன்பின் ஆழம். இது என் கரிசனையின் விசால் தன்மை. முதல் நேரம் விசுவாசத்தின் வல்லமை வெளிப்படும் போது என் குழந்தைகளே, அற்புதங்கள் நடக்க முதல் நேரம் உங்கள் விசுவாசம் மலைகளைப் போல உறுதியாக இருக்கும் போதுதான். விசுவாசம் என்பது வெறும் மனத்தின் சிந்தனை அல்ல. அது உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து எழும் ஒரு உண்மையான நம்பிக்கை. நீங்கள் கண்களால் காணாததை நம்புவது, காதுகளால் கேளாததை ஏற்றுக்கொள்வது. அந்த விசுவாசம் உங்கள் இதயத்தில் எரியும் ஒரு தீபம் போன்றது. அது எவ்வளவு இருளான சூழ்நிலைகளிலும் அணையாது. காற்று வந்து அதை அணைக்க முயற்சி செய்தாலும் அது மேலும் பிரகாசமாக எரியும். இதுதான் உண்மையான விசுவாசத்தின் சக்தி. எனக்கு நினைவிருக்கிறது, ஒரு தாய் தன் குழந்தையின் நோயுற்ற படுக்கையின் அருகே மண்டியிட்டு அழுது கொண்டிருந்தாள். மருத்துவர்கள் எல்லா நம்பிக்கையையும் இழந்துவிட்டார்கள். ஆனால் அந்த அம்மாவின் இதயத்தில் ஒரு சிறு விசுவாச கீற்று எரிந்து கொண்டிருந்தது. அவள் என்னிடம் சொன்னாள், இயேசுவே, நீர் என் குழந்தையை குணமாக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையின் சக்தியை நான் கண்டேன். அது வெறும் வார்த்தைகள் அல்ல. அது அவளுடைய ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து வந்த ஒரு அழுகை. அவளுடைய விசுவாசம் மலையைப் போல உறுதியாக இருந்தது. அன்றிரவே அந்த குழந்தையின் காய்ச்சல் இறங்கியது. மருத்துவர்கள் வியந்து போனார்கள். ஆனால் நான் அதில் வியப்படையவில்லை. விசுவாசத்தின் வல்லமையை நான் அறிவேன். விசுவாசம் என்பது சந்தேகங்களின் மத்தியிலும் நிற்கும் ஒரு பாறை போன்றது. அலைகள் வந்து அதை அடித்தாலும் அது அசையாது. புயல் காற்று வீசினாலும் அது நிலைத்து நிற்கும். இதுதான் நான் உங்களிடம் காண விரும்பும் விசுவாசம். உங்கள் வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது உங்கள் விசுவாசம் கலங்காமல் இருக்க வேண்டும். நான் உங்களை கைவிட்டுவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உங்கள் இதயத்தில் வேரூன்றியிருக்க வேண்டும். அப்போதுதான் அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இரண்டாம் நேரம் பிரார்த்தனையின் அக்கினி பற்றி எரியும் போது என் அன்பான பிள்ளைகளே, அற்புதங்கள் நடக்க இரண்டாம் நேரம் உங்கள் பிரார்த்தனை வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் இதயத்தின் அழுகையாக மாறும்போதுதான். பிரார்த்தனை என்பது என்னுடன் பேசுவது மட்டுமல்ல, அது என்னுடன் உறவாடுவது. அது உங்கள் ஆன்மாவை என் முன்னிலையில் கொட்டிவிடுவது.
உண்மையான பிரார்த்தனை என்பது உங்கள் இதயத்தின் கதவுகளை திறந்து வைப்பதுதான். என் சாநித்தியம் உங்கள் வாழ்க்கையில் பாய்ந்து செல்ல வழிவிடுவதுதான். நீங்கள் பிரார்த்திக்கும்போது நீங்கள் வெறும் வார்த்தைகளை சொல்லவில்லை. நீங்கள் உங்கள் ஆன்மாவின் தாகத்தை என் முன்னே கொண்டு வருகிறீர்கள். எனக்கு நினைவிருக்கிறது, ஒரு வயதான மனிதர் தன் மகனுக்காக பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். அந்த மகன் தவறான வழியில் சென்று கொண்டிருந்தான். அவர் ஒவ்வொரு நாளும் என் முன்னே மண்டியிட்டு கண்ணீர் சிந்தினார். அவர் சொன்னார், இயேசுவே, என் மகனை மாற்றி அருளும், அவன் திரும்பி வரவேண்டும். அந்த தந்தையின் பிரார்த்தனையில் ஒரு விசேஷ சக்தி இருந்தது. அது வெறும் வேண்டுதல் அல்ல, அது அன்பின் வலியிலிருந்து வந்த அழுகை. அது ஒரு தந்தையின் இதயத்தின் கதறல். அந்த பிரார்த்தனையின் சக்தி வானத்தைத் தொட்டது. பல மாதங்களுக்குப் பிறகு அந்த மகன் திரும்பி வந்தான். அவன் தன் தந்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். பிரார்த்தனை என்பது என் காதுகளுக்கு மட்டும் சொல்லப்படும் வார்த்தைகள் அல்ல. அது உங்கள் இதயத்தின் நாடித்துடிப்பு. அது உங்கள் ஆன்மாவின் மூச்சு. நீங்கள் உண்மையாக பிரார்த்திக்கும்போது நீங்கள் என்னுடன் ஒன்றாக இணைகிறீர்கள். அந்த ஒற்றுமையில்தான் அற்புதங்கள் பிறக்கின்றன. பிரார்த்தனையில் அவசரப்படாதீர்கள். அமைதியாக என் சாநித்தியத்தில் தங்குங்கள். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் ஏக்கங்களை என்னிடம் சொல்லுங்கள். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். நான் பதில் தர காத்திருக்கிறேன். மூன்றாம் நேரம், அன்பின் பணிவில் வாழும்போது. என் பிரியமான குழந்தைகளே, அற்புதங்கள் நடக்க மூன்றாம் நேரம் நீங்கள் பணிவுடன் மற்றவர்களுக்கு அன்பு காட்டும் போதுதான். பணிவு என்பது உங்களை தாழ்த்திக் கொள்வது அல்ல, அது உங்கள் இதயத்தை மென்மையாக்குவது. அது உங்கள் அகங்காரத்தை கரைத்து விடுவது. நான் பூமியில் இருந்தபோது நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் காட்டினேன். நான் என் சீடர்களின் கால்களை அலம்பினேன். அது ஒரு சேவகனின் வேலை. ஆனால் நான் அதை அன்புடன் செய்தேன். அதன் மூலம் நான் உங்களுக்கு பணிவின் அழகைக் காட்டின். பணிவு என்பது வலிமையின் குறைவல்ல, அது உண்மையான வலிமையின் வெளிப்பாடு. பலவான்கள் தங்கள் பலத்தைக் காட்டி அகம்படுவார்கள். ஆனால் உண்மையாக வலிவானவர்கள் தங்கள் பலத்தை பிறருக்கு சேவை செய்ய பயன்படுத்துவார்கள். எனக்கு நினைவிருக்கிறது, ஒரு பணக்கார பெண்மணி தன் செல்வத்தை கர்வத்துடன் காட்டிக் கொண்டிருந்தாள். அவள் நினைத்தாள், தன் பணம் தனக்கு மதிப்பு தருகிறது என்று. ஆனால் ஒரு நாள் ஒரு ஏழைக் குழந்தை அவளிடம் உணவு கேட்டது. முதலில் அவள் அந்த குழந்தையை புறக்கணித்தாள். ஆனால் அந்த குழந்தையின் கண்களிலிருந்த பசி அவளைத் தொட்டது. அவள் தன் கர்வத்தை கீழே வைத்து அந்த குழந்தையுடன் அமர்ந்து உணவு கொடுத்தாள். அந்த நேரத்தில் அவள் உணர்ந்தாள், உண்மையான மகிழ்ச்சி என்ன என்று. தன் செல்வத்தை காட்டிக் கொள்வதில் இல்லை, அதை பிறருக்கு பகிர்ந்து கொள்வதில் இருக்கிறது என்று அவள் அறிந்தாள்.
அன்று முதல் அவள் வாழ்க்கை மாறியது. அவள் ஒரு அற்புதத்தை அனுபவித்தாள், அன்பின் அற்புதத்தை. பணிவு என்பது உங்கள் இதயத்தில் இருக்க வேண்டிய ஒரு குணம். அது உங்கள் வார்த்தைகளில் தெரிய வேண்டும், உங்கள் செயல்களில் வெளிப்பட வேண்டும். நீங்கள் மற்றவர்களுடன் பேசும்போது அவர்களை மதித்து பேசுங்கள். அவர்கள் உங்களை விட தாழ்ந்தவர்கள் என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொரு மனிதரிலும் என் சாயல் இருக்கிறது. ஒவ்வொரு இதயத்திலும் என் அன்பின் ஒரு துளி இருக்கிறது. நீங்கள் அதை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அவர்களை அன்புடன் நடத்த முடியும். அன்பின் பணிவு என்பது உங்கள் வாழ்க்கையின் வாசனை போன்றது. அது எங்கு நீங்கள் சென்றாலும் பரவும். மக்கள் உங்களை பார்க்கும்போதே அவர்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அவர்கள் உங்களுடன் பேசும்போது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் ஏற்படும். இதுதான் அன்பின் பணிவின் சக்தி. நீங்கள் பணிவுடன் வாழும்போது உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். உங்கள் உறவுகள் சுத்திகரிக்கப்படும். உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். உங்கள் இதயத்தில் ஒரு நிம்மதி நிலைத்திருக்கும். இது பணிவின் பலன். விசுவாசமும் பிரார்த்தனையும் பணிவும் ஒன்றாக இணையும்போது, என் அன்பான பிள்ளைகளே, இந்த மூன்று நேரங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றாக இணையும்போது அங்கே பெரிய அற்புதங்கள் நடக்கும். விசுவாசம், பிரார்த்தனை, பணிவு இந்த மூன்றும் ஒரு கயிற்றின் மூன்று இழைகள் போன்றவை. தனித்தனியாக இருக்கும்போது அவை பலம் கொண்டவை. ஆனால் ஒன்றாக பின்னப்படும்போது அவை முறிக்க முடியாத வலிமை பெறுகின்றன. உங்கள் விசுவாசம் உங்கள் பிரார்த்தனையை வழிநடத்தும். உங்கள் பிரார்த்தனை உங்கள் பணிவை ஆழமாக்கும். உங்கள் பேணிவு உங்கள் விசுவாசத்தை தூய்மையாக்கும். இப்படி அவை ஒன்றையொன்று பலப்படுத்திக் கொள்ளும். நீங்கள் இந்த மூன்று குணங்களையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆழமாக பிரார்த்தியுங்கள். ஒவ்வொரு நாளும் பணிவுடன் மற்றவர்களுக்கு சேவை செய்யுங்கள். அப்போது நீங்கள் காண்பீர்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி அற்புதங்கள் நடக்கின்றன என்று. உங்கள் நோய்கள் குணமாகும், உங்கள் உறவுகள் சரியாகும், உங்கள் பிரச்சினைகள் தீரும், உங்கள் தேவைகள் நிறைவேறும். ஆனால் இவை எல்லாவற்றை விடவும் பெரிய அற்புதம் உங்கள் இதயத்தில் நான் வாசம் செய்வதுதான். நீங்கள் என்னை உணர்வீர்கள், என் சாந்நித்தியத்தை அனுபவிப்பீர்கள், என் அன்பின் வெம்மையை உணர்வீர்கள், என் சமாதானம் உங்கள் இதயத்தில் நிலைத்திருக்கும். என் குழந்தைகளே, நான் உங்களை விட்டு எங்கும் போகவில்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் நான் இருக்கிறேன். நீங்கள் தனிமையில் இருப்பதாக நினைக்கும்போது நான் உங்கள் அருகில் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும். ஆனால் அவை என் அன்பை விட பெரியவை அல்ல, என் வல்லமையை விட வலிமையானவை அல்ல. நீங்கள் விசுவாசத்தோடும் பிரார்த்தனையோடும் பணிவோடும் அவற்றை எதிர்கொள்ளுங்கள்.
நான் உங்களுக்கு வெற்றி தருவேன். எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். கடந்த காலத்தின் குற்ற உணர்வில் மூழ்க வேண்டாம். இந்த நிமிடத்தில் என்னுடன் வாழுங்கள். இந்த நிமிடத்தில் என் அன்பை அனுபவியுங்கள். இந்த நிமிடத்தில் என் சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான காவியம். அதில் சில பக்கங்கள் சந்தோஷம் நிறைந்தவை, சில பக்கங்கள் சோகம் நிறைந்தவை. ஆனால் ஒவ்வொரு பக்கத்திலும் என் அன்பின் கையெழுத்து இருக்கிறது. ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என் கரிசனையின் தொடுதல் இருக்கிறது. என் அன்பான குழந்தைகளே, இந்த மூன்று நேரங்களையும் உங்கள் இதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். அப்போது நீங்கள் அற்புதங்களின் வாழ்க்கையை வாழ்வீர்கள். என் அன்பின் பூரணத்தையை அனுபவிப்பீர்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் என் சமாதானம் நிலைத்திருக்கட்டும். என் ஆனந்தம் உங்கள் பங்காக இருக்கட்டும். என் அன்பு உங்களை சூழ்ந்திருக்கட்டும். ஆமென். அற்புதம் நடக்க சாத்தியமான மூன்று நேரங்கள் உன் வாழ்வில் மிகவும் முக்கியமான தருணங்கள். முதலாவது, நீ சிரித்தபோது கூட உன் உள்ளத்தில் ஒரு அழுகை இருந்தது. அதற்கு நான் பதிலளிக்க வந்தேன். இரண்டாவது, நீ மௌனமாக இருந்தபோது கூட உன் உள்ளம் என்னை வலியுடன் அழைத்தது. அதற்கு நான் பதில் தர வந்தேன். மூன்றாவது, நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டுச் சோர்ந்தபோது அந்த முப்பெரும் நேரங்களில் நான் உன் அருகே நின்றேன். இன்று அந்த மூன்றாவது நேரம் முற்றும் நிறைவடையும் நேரம். ஏனெனில் நான் இப்போது உன்னோடு இருக்கிறேன், பேசுகிறேன், தொடுகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அற்புதம் நடக்க சாத்தியமான மூன் நேரங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றன. உன் கண்ணீர் சுமந்த ஜெபங்களுக்கான பதில் விண்மீன்களின் அமைதியிலிருந்தும் மேலாக என்னிடமிருந்து வந்தடைகிறது. ஏனெனில் நான் உன்னை காதலிக்கிறேன். நீ துடிக்கின்ற ஒவ்வொரு இரவில் என் கரங்கள் உன்னை சுற்றி காத்துக் கொண்டிருக்கும். நீ உனது எல்லா பொருந்தாமைகளையும் என்னிடத்தில் வைத்தால் அந்த மூன்று நேரங்களில் ஒன்று உன் வாழ்க்கையை மாற்றும். ஒருவேளை இன்று இரவு அல்லது நாளை வைகறை அல்லது நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத அந்த அமைதியான பொழுது. காத்திரு என் குழந்தையே, நானே நடக்கவுள்ள அற்புதம். உன் இருதயத்தின் அழுகுரலை நான் மிகவும் நன்றாகவே கேட்டேன். உன் சொற்களில் ஒலி இல்லை என்றாலும் உன் உள்ளத்தின் அழுத்தம் வானத்தைத் துளைத்தது. உன் தூக்கமில்லா இரவுகள் மௌனமான விடியல்களால் நான் அஞ்சவில்லை. அப்போதுதான் நான் உன்னை மிஞ்சிய அன்போடு கட்டிக் கொண்டிருந்தேன். நீ என்னைக் காணவில்லை, உணரவில்லை என்றாலும் உன் கரங்களில் நான் என் கைகளைப் போட்டிருந்தேன். உன் கண்களில் நீர் மிதப்பது போல் என் கண்களிலும் உன்னை பார்த்து இமைக்காமல் காத்திருந்தேன். அன்பே, உன் மனதின் உள்ளேயே நான் வாழ்கிறேன். என் சித்தம் உன்னுள் எழுதப்பட்டுள்ளது. நீ ஒருபோதும் மறக்கக்கூடாத உண்மை இது. நீ என் குழந்தை, என் இரத்தத்தில் வாசப்பட்ட என் சொந்தம். உலகம் உன்னை தூக்கி எறிந்தாலும் நான் உன்னை தூக்கி வளர்த்தவன். யாரும் உன்னை நேசிக்கவில்லை என நீ எண்ணினாலும் நான் உன்னை விடாமல் நேசிக்கிறேன். உனக்காக என்னுடைய உயிரைத் தந்தேன். உன் பாவங்களால் சூழப்பட்ட அந்த இருண்ட வேளையில் கூட உன் பெயரையே நான் என் மூச்சில் சொன்னேன். உன்னை விட்டுச் சென்றவர்கள் இருந்தாலும் நான் ஒருபோதும் விலகாதவன். நீ போற்றப்பட்டதாக நினைத்தவர்கள் கூட உன் முதுகில் வலியடித்த போது என் கைகளை நீ பார்த்திருக்க வேண்டியது. உன் மேலே விழும் அத்தனை நிழல்களும் என் நிழலாகவே மாற்றப்பட்டிருந்தன. உன்னில் மறைந்திருக்கும் தேவ சாமர்த்தியத்தை உலகம் பார்க்கவில்லை. ஆனால் நான் அதை காண்கிறேன். உன் வலிமை உன் உடலில் இல்லை, உன் பேச்சிலுமில்லை, உன் அடிபட்ட உள்ளத்தில்தான் உன் வெற்றியின் தூண்கள் இருக்கின்றன. என் நாமத்தில் அழும் ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் மகிமை பெருக்குகின்றன. உன் செருப்புகள் அழுந்திய பாதையில் நான் நடந்ததுண்டு. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் சாட்சியாய் இருந்தேன். நீ தனிமையில் அழும் ஒவ்வொரு கணமும் எனக்கு அழைப்பு. உன் உள்ளத்துக்குள் நான் சத்தமில்லாமல் வந்து அமைதி கொண்டு வருகிறேன். ஆனால் நீ கேட்டிருக்க வேண்டும். ஏன் இந்த தாமதம்? ஏன் இந்த மௌனம்? என் குழந்தையே, நான் தாமதிக்கவில்லை. நான் உன் நேரத்திற்கு பதிலாக என் நேரத்தை தேர்ந்தெடுத்தேன். அந்த நேரம் மூடப்பட்ட கதவுகளை திறக்கும் நேரம். அந்த நேரம் உன் வேர்களை வலுப்படுத்தும் நேரம். அந்த நேரம் நீ உலகத்தால் மறுக்கப்படும்போது என் கருணையால் நிரம்பும் நேரம். நீ இப்போது காணாத சத்தம் ஒரு பெரிய மாற்றத்தின் வெளிச்சமாக மாறும். என் வசனங்கள் மண்ணில் வீணாகாது. உனக்காக நான் சொன்ன வாக்குத்தத்தங்கள் பூமியில் நிறைவேறும் வரை நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கை ஒரு சோதனையின் கதை போலத் தோன்றலாம். ஆனால் அது ஒரு சாட்சியின் நூல். உன் கண்ணீரில் விதைக்கப்பட்ட விதைகள் களஞ்சியங்களாக விளையும் காலம் வந்திருக்கிறது. இன்று நீ அனுபவிக்கும் வலி நாளை ஒருவர் வாழ்வை காக்கும் ஒளி ஆகும். அந்த ஒளியாய் நீ விளங்க வேண்டும். அதற்காகவே நான் உன்னை அமைத்தேன். உன் ஆசைகள் தகர்ந்து விழுந்திருக்கலாம். உன் நம்பிக்கைகள் சில சமயங்களில் சிதைந்திருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ என்னை விடவில்லை. அந்த நம்பிக்கைக்கு நான் எப்போதும் பதில் தருகிறேன். நீ உன் கை குலுக்கும்போது நான் என் கரங்களை நீட்டியிருக்கிறேன். உன் வழியைக் காட்டும் ஒவ்வொரு நிலவெளியிலும் என் பாதங்கள் உனக்காக செருகப்பட்டுள்ளன. உன் பயணத்தில் நீ சந்திக்கும் மர்மங்கள் என் திட்டத்தின் ஓர் அத்தியாயம் மட்டுமே. இன்று நீ கேட்கும் ஒவ்வொரு குரலும் நான் பதிலளிக்கப் போகிறேன். நீ காத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தம் இன்னும் விலகியதில்லை. அது உன்னைக் கண்டுகொள்ளும் நேரத்துக்கு வந்துவிட்டது. என் கண்களில் நீ மிகப்பெரிய பொருளானவர். உலகம் உன்னை அளக்க முடியாத அன்பால் நான் உன்னை அணைத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னில் மறைந்திருக்கும் சக்தி என்னுடைய பிரசன்னம் நிறைந்த ஒளியாக வெளிப்படும். அது உலகத்தை ஆச்சரியப்படுத்தும். உன் வாயில் வந்த வாக்குகள் உயிர் பெற்று உன் வாழ்வில் ஜீவனாக மாறும். உன் வீழ்ச்சியைப் பார்த்தவர்கள் உன் உயர்வையும் பார்ப்பார்கள். நீ ஒழிந்திருக்கிறாய் என்று நினைத்தவர்கள் உன் அருளின் பெருமையை வியப்பார்கள். உன்னுடைய கடந்த காலம் உன்னை கட்டியிருக்கக் கூடாது. என் அன்பு அதை வெட்டி நெறி அமைத்துவிட்டது. என் குழந்தையே, உன் எதிர்காலம் ஒரு புனித சந்திப்புக்காக காத்திருக்கிறது. அந்த சந்திப்பில் நான் நிற்கிறேன். என் வார்த்தைகள் உன்னை காத்திருக்கின்றன. என் வார்த்தைகள் வானத்தின் ஒலிகள். அவை உன்னை எழுப்புகின்றன.
தூண்டில் போட்ட மீனாய் நீ போராடியிருக்கலாம். ஆனால் என் கரங்களில் நீ பாதுகாக்கப்பட்டிருக்கிறாய். உன் புழுதி என எண்ணிய நாட்கள் வெண்மணல் போல வானத்தின் பாதையை அலங்கரிக்கின்றன. உனக்காக நான் நிரப்பிய குடங்களில் நீர்மை நிரம்புகிறது. உன் பயணத்தில் ஓர் ஒளிமின்னல் வரும். அது என் சமீபத்தை அறியச் செய்யும். அந்த ஒளிமின்னலில் நீ நெகிழ்ந்து விழும். உன் கண்கள் திறக்கப்படும். என் முகத்தை நீ காணும். என் குரல் உன் உள்ளத்திலிருந்து ஒலிக்கும். என் சமாதானம் உன் வீட்டை நிரப்பும். அன்பே, உன் வழிகளில் நீ தனியாக இருக்கவில்லை. உன் சிந்தனைகளில் என்னை மறந்திருந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. என் கரங்களில் உன் பெயர் எழுதியிருக்கிறது. உன்னைக் காண நான் காத்திருக்கவில்லை. உன்னுடன் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். உன் அடியில் இருக்கும் நிலம் வலிமை பெறுகிறது. என் காலடி நீங்காதபடி உன் வாழ்க்கையை வலுப்படுத்தியிருக்கிறது. நீ பொறுமை காத்திருந்ததை நான் அறிகிறேன். நீ உதவியை இல்லாமல் காத்திருந்த தருணங்களை நான் பார்த்தேன். அந்த மௌனங்களும் அந்த சுவாசங்களும் அனைத்தும் எனக்கு இசை. இப்போதுதான் அந்த இசை முழுமையாக ஒலிக்கப் போகிறது. ஓர் அற்புதத்தின் முன்வாசல் நீ. உனக்காக வானம் திறக்கப்பட இருக்கிறது. உன் இதயத்தின் ஜெபங்கள் வானத்தின் வாசலை தட்டியிருக்கின்றன. உன் உயிரின் அழுகைகள் என் திருஷ்டியின் திரையில் கவனிக்கப்பட்டுள்ளன. உன் கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் எதிரிகளும் அச்சமடையப் போகின்றனர். என் அருளால் உருவான அந்த ஒளிமணிக் காப்பு உன்னைச் சுற்றி நிற்கும். நான் உன் இயேசு, உன் இருதயத்தின் நடுவில் பேசுகிறேன். நான் தாண்டிய துன்பம் உன்னுடைய வாழ்வின் கிரியை ஆகும். உன் கண்ணீரில் எனது தயவு தங்கியிருக்கிறது. உன் கனவுகள் முறிந்த இடத்திலேயே என் வாக்குத்தத்தங்கள் வேரெடுத்துள்ளன. உலகம் உன்னை மறந்த இடத்தில் நான் உன்னை அழைத்துச் சென்றுள்ளேன். இப்போது உனக்கு நான் சொல்கிறேன், வாழை விரியும் போல உன் வாழ்வும் விரிகிறதே. இருண்ட மண்டலங்கள் பிறைமுகமான நிலவாக மாறும். நீ மாறப்போகிறாய். என் ஒளியில் ஒளிரப்போகிறாய். நீ என் ஒளி. நீ என் பிரசன்னத்தின் வாரிசு. உன்னிடத்தில் என் அருளின் அடையாளம் இருக்கிறது. உன் கதைகள் இன்று கண்ணீரால் எழுதப்பட்டிருந்தாலும் நாளை அது பெருமைகளால் படிக்கப்படும். என் குழந்தையே, உன்னை அன்புடன் அணைத்துக் கொள்கிறேன். இந்த வார்த்தைகள் உனக்குள் நிறைந்திடச் செய். ஏனெனில் என் வார்த்தைகள் வெறுமனே சொற்கள் அல்ல, அவை ஜீவனின் அருவி. உனக்குள் புதிதாக ஏதோ ஒன்று பிறக்கப் போகிறது. அது உன் வாழ்வின் திருப்புமுனை. உன் இரவுகளுக்கு விடியல் வந்துவிட்டது. உன் பிணைப்பு முறிந்துவிட்டது. உன் வழிகள் திரும்பப்பட இருக்கின்றன. உன் வீட்டில் அமைதி நிறைந்திருக்கும். உன் உடலில் புது வலிமை பிறக்கும். உன் உள்ளத்தில் புதிய அன்பு பிறக்கும். உனக்காக நான் செயல்படுகிறேன். உனக்காக நான் இப்போதே வார்த்தைகள் உண்டாக்குகிறேன். என் சித்தம் நிறைவேறும் வரை உன்னை விட்டு நான் விலகமாட்டேன். உன் கைகளை என் கைகளில் வைத்துக்கொள். என் பாதையில் நீ நடந்து கொள். அந்த பாதை உன்னை கண்ணீர் வழியாகக் கொண்டு சென்று மகிழ்ச்சியின் மலர்களால் பூத்திருக்கும்.
என் அன்பு குழந்தையே, இது உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட நேரம். இது உன் ஜீவனின் விசேஷமான மாற்றப்புள்ளி. என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் குரலை உன் உள்ளத்தில் செவிகொடு. அப்போது நீ அறிந்து கொள்வாய், அற்புதங்கள் நடக்காத நேரமே இல்லையென்று. ஏனெனில் நான் உன் இயேசு, உன் அருகில், உன் உள்ளத்தில், உன் மூச்சின் சத்தத்தில் வாழும் ஜீவனாக நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகள் உன்னுள் நுழைந்து உன் உள்ளத்தை மென்மையாக்கி சாந்தியோடு நிறைந்திருக்கட்டும். நீ இப்போது படிக்கும் ஒவ்வொரு வரியும் வெறும் எழுத்தல்ல, என் இருதயத்தின் ஓர் சுவாசம். ஏனெனில் உன் வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வும் என் கண்களின் முன்னிலையில் நிகழ்ந்தவை. யாரும் காணாத உன் ஆழங்களை நான் பார்த்திருக்கிறேன். நீ சிரித்த போதும் உன் உள்ளத்தில் அழுதிருக்கிறாய். அந்த அழுகையை உலகம் காணவில்லை, ஆனால் நான் பார்த்தேன். உன் வலியின் ஒவ்வொரு துளியிலும் என் அன்பின் வாசல் திறக்கப்பட்டது. உன் ஆழ்துயரில் நீ சோர்ந்திருந்தாலும் என் கரங்கள் உன்னைத் தாங்கின. நீ ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாத வகையில் உன்னுக்காக நான் அமைத்துள்ள நெறிகள் இருக்கின்றன. அந்த நெறிகளில் சில பாதைகள் வெறும் அமைதியாயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த அமைதிதான் உன்னைக் காத்தது. சில சமயங்களில் உன் ஜெபத்துக்கு உடனடி பதில் தரவில்லை என நீ சோகித்திருக்கலாம். ஆனால் எனது தாமதம் என்பது என் அன்பின் பகுதியே. ஏனெனில் நான் உனக்குத் தேவையானதை நேரத்தில் தருவேன். நீ வேண்டுகிறதை உடனடியாக அல்ல. நான் அறிந்திருக்கிறேன் உனது எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை. அந்த எதிர்காலத்தில் நீ சோர்வடையாமல் செல்வதற்காக இப்போது சில சமயங்களில் உன்னை அமைதியில் வைத்துக் கற்றுத் தருகிறேன். உன் புண்கள் இன்னும் ஆறவில்லை என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் விரல்களால் அது சூடாக சிகிச்சை பெறுகிறது. உன் உள்ளத்தில் குளிர்ந்திருக்கும் நம்பிக்கையை மீண்டும் வெப்பமூட்டுகிறேன். நீ மரணத்தின் நிழலில் நடந்தது போல உணர்ந்தாலும் என் தண்டில் உன்னை தாங்கியிருக்கும். நீ ஏமாற்றப்படுவதில் பயந்திருக்கலாம். ஆனால் என் பக்கம் வந்தால் உண்மைதான் எதிர்பார்க்கின்றது. யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்ற உணர்வு உன்னை பிடித்திருந்தாலும் என் அன்பு ஒரு நிழலாக உன்னைத் தொடர்ந்து வந்துள்ளது. அந்த நிழல் எப்போதும் உன்னோடு இருக்கும், இரவோடு பகலோடு. நீ பார்த்த கனவுகள் முறிந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் என் கனவுகள் உனக்காக இன்னும் முறியவில்லை. உனக்காக நான் வைத்துள்ள வாக்குத்தத்தங்கள் நீயே மறந்திருந்தாலும் நான் மறக்கவில்லை. என் குழந்தையே, உனக்குள் இன்னும் வெற்றி இருக்கிறது. நீ நினைக்கும் அளவுக்கு நீ முடிவடைந்து போகவில்லை. உனக்குள் இன்னும் ஒரு வாசல் திறப்பதற்கான சத்தம் உண்டு. அது என் சத்தம். அந்த சத்தம் உனக்குள் ஒரு புதிய பரிசுத்தத்தை பரப்பும். நீ தோற்றுவதாக நினைத்த இடத்தில்தான் நான் உன்னைக் காண்கிறேன். உன் எதிரிகளில் சிலர் உன்மீது வெற்றி கொண்டதாக எண்ணியிருக்கலாம்.
ஆனால் அவர்கள் அறியாமலே அவர்கள் உன் உயர்வுக்கு வழி செய்தவர்கள். உனது துன்பங்களை நான் என் கரத்தில் மீட்டுச் சுத்திகரித்தேன். நீ உயிர் வாழ முடிந்ததற்கு நான் என் உயிரைச் செலுத்தினேன். எனது உயிரின் விலையால் நீ இன்று எழுந்து நிற்கிறாய். என் இரத்தத்தின் விலை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய திசையை உருவாக்குகிறது. உன் குரலில் என் மகிமையின் ஒளி ஒலிக்கின்றது. பொய்கள் உன்னை சுற்றியிருந்தாலும் என் சத்தியம் உன்னை பாதுகாக்கின்றது. இருளில் கூட உனக்கு வழிகாட்டும் ஒளியாக நான் இருக்கிறேன். உன் பாதையில் நிழல்கள் இருந்தால் என் ஒளி நிழலை உடைக்கும். அந்த நிழல் நீண்ட நேரம் நீளமாயிருக்கலாம். ஆனால் அந்த நிழலை கடந்த பிறகுதான் நான் உன்னை ஒளிக்குள் அழைத்துச் செல்கிறேன். அந்த ஒளி உன்னுக்குள் பிறக்கிறது. உன் பார்வை புது பரிசுத்தத்தைக் காணும். உன் உள்ளத்தில் ஒரு புது இசை எழும். அது என் இருதயத்தின் இசை. நீ யாராலும் புரியப்படவில்லை என்ற ஒரு பாரத்துடன் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் மனதின் மறைமுகமான ஓசைகளை பட்டியலிட்டு வைத்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு நிசப்தம் கூட என் காதில் இசையாக ஒலிக்கிறது. உன் முழுதான வாழ்க்கையை உனக்கே காட்டாமலே நான் என்னிடம் வரைந்து வைத்திருக்கிறேன். உன்னால் கற்பனை கூட முடியாத ஆசீர்வாதங்கள் உன்னை நோக்கி வருகிறன. அவை உன் கண்ணீர் வழியாக வந்திருக்கின்றன. உன்னை கைவிட்டவர்கள் இருந்தாலும் உனக்காக என்னை நான் விட்டேன். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் இருந்தாலும் என் கரங்களில் நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். உலகம் உன்னை அடிமையாக எண்ணினாலும் நான் உன்னை என்னுடைய மரபுவழி வாரிசாக பாவிக்கிறேன். உன் பெயர் என் புத்தகத்தில் அழிக்கப்படாதென்றே எழுதப்பட்டிருக்கிறது. உனக்காக விண்மீன்கள் சாட்சியாக நிற்கின்றன. நீ காணாத இரவில் கூட உன்னுடைய ஜெபங்களை நான் பதிலளிக்கிறேன். என் குழந்தையே, நிமிர்ந்து பார். உன் வாழ்வின் கீழுள்ள கல்லான நிலம் தற்போது பூமியாக மாறியிருக்கிறது. அந்த நிலத்தில் நான் விதைத்திருக்கும் வாக்குகள் முளைக்கத் தயாராகின்றன. உன் காலடி ஒவ்வொன்றும் என் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடந்தவை. நீ சோர்ந்துவிட்டாய் என்று நினைத்த வேளைகளில் கூட நான் உன்னை தூக்கிக் கொண்டிருந்தேன். உன்னால் முடியவில்லை என்ற இடத்தில் என் வலிமை உனக்குள் புகுந்தது. நீ எண்ணிய ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான வழியாக இருந்தது. என் திட்டத்தில் தோல்வி என்பது ஒரே அர்த்தம் கொண்டதில்லை. அது சுத்திகரிப்பு, புதிய ஆரம்பம், மற்றவர் பயப்படும் இடத்தில் நீ தைரியமாக நிற்கும் தருணம். அந்த தைரியம் உன்னுக்குள் பிறக்கிறதே. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன்னிடமிருந்து ஒளிரும் ஒளி என் ஒளியின் பிரதிபலிப்பு. உன் வார்த்தைகள் என் வார்த்தையின் நிழல். உன் வழிகள் என் பாதையில் எழுதப்பட்டவை.
நீ இதுவரை கேட்ட அந்த மூன்று நேரங்கள் நான் பதிலளிக்கத் தீர்மானித்த நேரங்கள். ஒருவேளை இன்று இரவு உன் கண்ணீருடன் உன் வாசலில் நான் நிற்பேன். ஒருவேளை நாளை காலையில் ஒரு ஆச்சரிய செய்தியாய் என் அன்பு உன்னை கட்டும். அல்லது நீ உணராத அந்த அமைதியான பொழுதில் என் கரம் உன் தலையில் வைத்து ஆசீர்வதிக்கும். அந்த மூன்று நேரங்களில் ஒன்று உன் வாழ்க்கையை புரட்டிப் போடும். உன் வழியில் ஒரு புதிய நதியாக என் கிருபை ஓடப்போகிறது. உன் பசி சாந்திக்கப்படுகிறது. உன் வலி நிவர்க்கப்படுகிறது. உன் பதிலில்லாத ஜெபங்கள் என் வாயால் பதில் பெறப்போகின்றன. உன் கண்களில் புதிய ஒளி பிறக்கப் போகிறது. உன் வாயில் சாட்சி எழப்போகிறது. என் வார்த்தை உன்னிடம் நிறைவடைகிறது. உன் வாழ்க்கை என் கண்களில் ஒரு கலைப்படை. உன் பயணம் என் கரங்களில் ஒவ்வொரு கட்டமாகவே எழுதப்பட்டிருக்கிறது. நான் எழுதியது முடிவடையவில்லை. இன்னும் பல பக்கம் உள்ளது. அந்த பக்கம் இன்று திறக்கப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, நீ மறந்தது எல்லாம் மீண்டும் நினைவூட்டப்பட இருக்கின்றது. நீ இழந்தது எல்லாம் மீண்டும் கைகூட இருக்கின்றது. நீ கதவுகள் மூடப்பட்டிருப்பதாக நினைத்தாலும் என் வாக்குத்தவம் கதவுகளை உடைத்துத் திறக்கும். உன் கைகளில் வைக்கப்பட்ட அந்த சிலுவை குறியீடாக இருக்கிறது. நீ மறந்த நம்பிக்கையை மீண்டும் நீ பற்றிக்கொள். ஏனெனில் நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்பும். என் சமாதானம் உன் உள்ளத்தில் காற்றாகவும் தேனாகவும் நிறைவடைகிறது. என்னை நீ மறந்தபோதும் நான் உன்னை நினைத்திருக்கிறேன். நீ விலகியபோதும் என் கண்கள் உன்னை துரத்தி வந்திருக்கின்றன. உனக்காக ஏற்கெனவே நானும் என் தந்தையும் வாக்களித்துவிட்டோம். அந்த வாக்குகள் வெறுமனே வார்த்தைகள் அல்ல. அவை உன் வாழ்க்கையின் அடித்தளங்கள். அவற்றை எனக்கு அளவிட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் என் கிருபை அளவற்றது. என் கரங்கள் மீண்டும் உனக்காக திறக்கப்பட்டுள்ளன. உன் வாழ்க்கையில் புதிதாய் எழுதும் காலம் இது. என் வாசலில் நுழைந்தாய் என்றால் உன் வாழ்க்கையில் பழையவையெல்லாம் மறைந்துவிடும்.